Hi learners, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சயின்ஸை வந்து மூணாக டிவைட் பண்ணி தான் போட்டு பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் பயாலஜி பார்த்துட்டோம், கெமிஸ்ட்ரியும் பார்த்துட்டோம், ரிமைனிங் இருக்கிறது ஃபிசிக்ஸ் மட்டும்தான். இதே சோஷியல் சயின்ஸ் அதாவது ஜிஎஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். history, அதுக்கப்புறம் geography, economy, polity எல்லாமே வந்துட்டு பார்த்தாச்சு. இப்போ ரிமைனிங் இருக்க ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா அது வந்துட்டு ஃபிசிக்ஸ் மட்டும்தான். அதுவும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டோம் அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வந்துட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஸோ ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட்டு டேர்ம், அதாவது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட்டு லெசன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் எத்தனை கேள்வி அப்படின்னா அறுபத்தி எட்டு கேள்வி ப்ளஸ் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷினுக்கும் சேர்த்து ஆன்சர் வந்து நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு லெசன் அளவீடுகள். முதல் கேள்வி, தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு. இரண்டு, அளவீடு எத்தனை பகுதிகளை கொண்டது? இரண்டு பகுதிகள். மூன்று, அளவீட்டின் இரண்டு பகுதிகள், எண் மதிப்பு, அலகு. ஸோ அளவீடு வந்துட்டு இரண்டு பகுதிகளை கொண்டது. அதில் முதல் பகுதி வந்துட்டு எண் மதிப்பு, இரண்டாவது பகுதி அலகு. நான்கு, ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம். ஐந்து, நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். ஆறு, நீளத்தின் குறியீடு மீ, இங்கிலீஷில் வந்து எம். ஏழு, சிறிய அளவீடுகள் டேஷ் அளவிடப்படுகின்றன, மில்லிமீட்டர் மற்றும் சென்டிமீட்டரில் அளவிடப்படுகின்றன. எட்டு, பெரிய அளவீடுகள் டேஷில் அளவிடப்படுகின்றன, மீட்டரில். ஒன்பது, இரு நகரம் அல்லது கிராமம் ஆகியவற்றிற்கு இடையே உள்ள தொலைவு கிலோமீட்டரில் அளவிடப்படுகிறது. சிறிய அளவீடுகள் மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், பெரிய அளவீடுகள் வந்து மீட்டர். இதுவே வந்து ரெண்டு ஊர்களுக்கு இடையே உள்ள தொலைவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு கிலோமீட்டரில் அளவிடப்படுகிறது. பத்து, ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து மில்லிமீட்டர். பதினொன்று, ஒரு மீட்டர் ஈக்குவல் டு நூறு சென்டிமீட்டர். பனிரெண்டு, ஒரு கிலோமீட்டர் ஈக்குவல் டு ஆயிரம் மீட்டர். பதிமூன்று, நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். அதே மாதிரி எஸ்ஐ அலகும் வந்து நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஒரு ஒரு இதுக்கும் எஸ்ஐ அலகு என்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சு வச்சுக்கணும். இது எல்லாமே பேசிக் தான். அதே மாதிரி ஒரு சென்டிமீட்டர் அப்படின்றது பத்து மில்லிமீட்டர், ஒரு மீட்டர் அப்படின்றது நூறு சென்டிமீட்டர், ஒரு கிலோமீட்டர் அப்படின்றது ஆயிரம் மீட்டர். இதுவே வந்து நமக்கு நீளத்துக்கு தெரியும், நிறைக்கு தெரியும் எஸ்ஐ அலகு அப்படின்னா. இதுவே வந்துட்டு ஒளிச்செறிவு அது வந்து இருக்குது, அதுக்கு வந்துட்டு கேண்டிலா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி எஸ்ஐ அலகும் ரொம்ப முக்கியம்தான். அதனால் இதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க.
பதினைந்து காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. பதினாறு பரப்பளவின் எஸ்ஐ அலகு மீட்டர் ஸ்கொயர். பரப்பளவை நம்ம சதுர அடி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால் வந்துட்டு மீட்டர் பவர் டூ, அதாவது மீட்டர் ஸ்கொயர். பதினேழு பருமனின் எஸ்ஐ அலகு மீட்டர் கியூப். பதினெட்டு ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்காக உலகம் முழுவதும் உள்ள அறிவியல் அறிஞர்கள் பொதுவான அலகுகளாக ஏற்றுக்கொண்ட முறை பன்னாட்டு அலகுமுறை அல்லது எஸ்ஐ அலகுமுறை. பத்தொன்பது டெசியின் குறி குறியீடு டி, அதாவது கேபிட்டல் லெட்டர் டி கிடையாது, ஸ்மால் லெட்டர் டி. இருபது சென்டியின் குறியீடு சி. இருபத்தி ஒன்று மில்லியின் குறியீடு எம். இருபத்தி இரண்டு நானோவின் குறியீடு என். இருபத்தி மூன்று கிலோவின் குறியீடு கேஜி. இருபத்தி நான்கு டெசியின் துணை பன்மடங்கு ஒன்று பை பத்து அல்லது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று. இது வந்து டிவிஷனில் இருக்குது. இந்த ஒன்று பை பத்து அப்படின்றது டிவிஷனில் இருக்குது. இது நம்ம எழுதணும் அப்படின்னா பத்தின் அடுக்கு இந்த டிவிஷன் வந்துட்டு மேலே வர்றதுனால மைனஸ் ஒன்று வந்து வரும். அதனால் டென் பவர் மைனஸ் ஒன். இருபத்தி ஐந்து சென்டியின் துணை பன்மடங்கு ஒன்று பை நூறு அல்லது பத்தின் அடுக்கு மைனஸ் இரண்டு. இருபத்தி ஆறு நானோவின் துணை பன்மடங்கு ஒன்று பை நூறு கோடி அல்லது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. இருபத்தி ஏழு மில்லியின் துணை பன்மடங்கு ஒன்று பை ஆயிரம் அல்லது பத்தின் அடுக்கு மைனஸ் மூன்று. ஸோ இதையும் பார்த்து வச்சுக்கணும். டெசி அப்படின்னா ten power minus one, centi அப்படின்றது ten power minus two, nano அப்படின்றது ten power minus nine, milli அப்படின்றது டென் பவர் மைனஸ் த்ரீ. எல்லாமே வந்துட்டு ஒன்று டிவைடட் பை அதுக்கு கீழே தான் வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து டென் பவர் மைனஸ் அப்படின்றத நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இருபத்தி எட்டு பத்து டெசிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு மீட்டர். இருபத்தி ஒன்பது நூறு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு மீட்டர். முப்பது ஆயிரம் மில்லிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு மீட்டர். முப்பத்தி ஒன்று நூறு கோடி நானோ மீட்டர் ஈக்குவல் டு ஒரு மீட்டர். முப்பத்தி இரண்டு ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். முப்பத்தி மூன்று கிலோவின் துணை பன்மடங்கு ஆயிரம் அல்லது பத்தின் அடுக்கு மூன்று. இங்கே வந்து மைனஸ் வராது. அங்கே ஒன்று டிவைடட் பை இருந்ததுனால நம்ம வந்து மைனஸ் வந்து போட்டோம். இதை டைரெக்டாகவே நமக்கு வந்துட்டு தௌசண்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் இது வந்து நம்ம பவரில் எழுதுகிறோம் அப்படின்றப்போ டென் பவர் த்ரீ அப்படி தான் வந்து வரும். முப்பத்தி நான்கு அறிவியல் கணக்கீடுகளில் டேஷ் இருத்தல் அவசியம். அளவீடுகள் துல்லியமாக இருத்தல் அவசியம்.
முப்பத்தி ஐந்து. ஒரு பொருளின் தோற்ற நிலையை இருவேறு பார்வை கோடுகளின் வழியே நோக்கும்போது ஏற்படுவதாக தோன்றும் அளவீட்டு மாறுபாடு அல்லது அளவீட்டு இடப்பெயர்ச்சி இடமாறு தோற்றப்பிழை எனப்படும். முப்பத்தி ஆறு. ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவே நிறை. முப்பத்தி ஏழு. நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை எடை. ஸோ அப்போ நிறை அப்படின்றது பொருளில் இருக்கக்கூடிய பருப்பொருளின் அளவு. இதுவே எடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நிறை மேலே செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசை தான் வந்துட்டு எடை. முப்பத்தி எட்டு. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. பூமியின் பரப்பில் எடை என்பது நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். முப்பத்தி ஒன்பது. பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு. நாற்பது. பூமி மற்றும் நிலா இரண்டிலும் நிறை எவ்வாறு இருக்கும்? சமமாக இருக்கும். ஸோ நிறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூமியிலையும் சரி நிலாலையும் சரி சமமாக தான் இருக்கும். ஆனால் ஈர்ப்பு விசை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூமியை கம்பேர் பண்ணுறப்போ நிலாவில் வந்துட்டு கம்மி, அதாவது குறைவாக வந்துட்டு இருக்குது. நாற்பத்தி ஒன்று. பூமி நிலவு இரண்டிலும் நிறை சமமாக இருக்கும், ஆனால் எடை குறையும். ஏன் வந்துட்டு எடை குறையுது அப்படின்னா புவியீர்ப்பு விசை வந்துட்டு குறைவாக இருக்கிறதுனால குறையுது. நம்ம ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தோம், நிறை அப்படின்றது அந்த பொருள் மேலே செயல்படக்கூடிய புவியீர்ப்பு விசை தான் வந்துட்டு எடை அப்படின்னு பார்த்தோம். இங்கே வந்துட்டு நிறை குறைவு அப்படின்றப்போ நம்ம வந்து புவியீர்ப்பு விசை வந்தது கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால தான் எடை வந்துட்டு குறையும். நாற்பத்தி இரண்டு. நிலவின் ஈர்ப்பு விசை பூமியைப் போல எவ்வளவு இருக்கும்? ஆறில் ஒரு பங்கு. நாற்பத்தி மூன்று. நிலவில் பொருளின் எடை பூமியில் உள்ள எடையில் டேஷ் ஆகும். ஆறில் ஒரு பங்கு. ஈர்ப்பு விசை ஆறில் ஒரு பங்கு அப்படின்றப்போ எடையும் ஆறில் ஒரு பங்கு தான் வந்துட்டு இருக்கும். ஏன்னா ஈர்ப்பு விசை வந்துட்டு நிலால வந்துட்டு குறைவு, அதனால் எடையும் அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இருக்கும். நாற்பத்தி நான்கு. நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். நாற்பத்தி ஐந்து. ஆயிரம் மில்லிகிராம் ஈக்குவல் டு ஒரு கிராம். நாற்பத்தி ஆறு. ஆயிரம் கிராம் ஈக்குவல் டு ஒரு கிலோகிராம். நாற்பத்தி ஏழு. ஆயிரம் கிலோகிராம் ஈக்குவல் டு ஒரு டன். அப்போது ஒரு டன் அப்படின்றது ஆயிரம் கிலோகிராம், ஒரு கிலோகிராமுக்கு ஆயிரம் கிராம், ஒரு கிராமுக்கு ஆயிரம் மில்லிகிராம்.
நாற்பத்தி எட்டு. பொருளின் நிறையை அளவிட நாம் பயன்படுத்துவது பொது தராசு. நாற்பத்தி ஒன்பது. ஒரு தெரிந்த நிலையான நிறையோடு ஒரு தெரியாத பொருளின் நிறையை ஒப்பிடுவதன் மூலம் அந்த பொருளின் நிறையானது கணக்கிடப்படுகிறது. இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? படித்தர நிறை. அப்போ படித்தர நிறை அப்படின்றது தெரிந்த ஒரு பொருளோட நிறைய வச்சு தெரியாத ஒரு பொருளின் நிலையை வந் நிறையை வந்துட்டு அளவிடுறது தான் படித்தர நிறை. ஐம்பது. துல்லியமான எடையை காண பயன்படும் கருவி மின்னணு தராசு. ஐம்பத்தி ஒன்று. ஆய்வகங்களில் வேதிப்பொருளின் எடையை மிக துல்லியமாக கணக்கிட பயன்படுவது மின்னணு தராசு. ஐம்பத்தி இரண்டு. மின்னணு தராசினை கொண்டு எந்தெந்த பொருட்களின் எடையை கணக்கிடலாம்? உணவுப் பொருட்கள், அதுக்கப்புறம் மளிகை பொருட்கள், அதுக்கப்புறம் ஆபரண பொருட்கள். ஸோ அப்போது மின்னணு தராசை வச்சு எதுக்கெல்லாம் நம்ம வந்து எடையை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா உணவுப் பொருள், மளிகை பொருள், ஆபரண பொருள். ஸோ மின்னணு தராசில் வந்துட்டு எடை எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப துல்லியமாக வந்துட்டு இருக்கும். ஐம்பத்தி மூன்று. காலத்தை அளவிட பயன்படுவது கடிகாரம். ஐம்பத்தி நான்கு. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட எதை பயன்படுத்தி நேரத்தை அளவிட்டனர்? மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரம். ஐம்பத்தி ஐந்து. தரையில் நடப்பட்ட ஒரு குச்சியின் நிழலினை கொண்டு டேஷ் கணக்கிட முடியும். நேரத்தை கணக்கிட முடியும். ஐம்பத்தி ஆறு. நவீன காலத்தில் நேரத்தை துல்லியமாக கணக்கிட உதவும் கடிகாரங்கள் மின்னணு கடிகாரங்கள், நிறுத்து கடிகாரங்கள். ஐம்பத்தி ஏழு. தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி ஓடோமீட்டர். ஐம்பத்தி எட்டு. மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் யாரால் உருவாக்கப்பட்டது? பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்டது. ஐம்பத்தி ஒன்பது. பிரெஞ்சுக்காரர்கள் எந்த ஆண்டு மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகளை உருவாக்கினர்? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. அறுபது. நீளத்தை அளக்கும் அளவுகோல் யாரால் கண்டறியப்பட்டது? வில்லியம் பெட்வெல்.
அறுபத்தி ஒன்று. வில்லியம் பெட்வெல் எந்த நூற்றாண்டை எந்த நூற்றாண்டு நீளத்தை அளக்க பயன்படும் அளவுகோலை கண்டுபிடித்தார்? பதினாறாம் நூற்றாண்டு. அறுபத்தி இரண்டு. பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸ். அறுபத்தி மூன்று. எடைகள் மற்றும் அளவீடுகள் நிறுவனம் எங்கு உள்ளது? பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் உள்ளது. அறுபத்தி நான்கு. பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான ஒரு படித்தர கம்பி படித்தர மீட்டர் கம்பி எங்கு உள்ளது? எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்து உலக நிறுவனம். அறுபத்தி ஐந்து. பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான ஒரு படித்தர மீட்டர் கம்பியின் நகல் எங்கு உள்ளது? டில்லியில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில். ஸோ அந்த படித்தர மீட்டர் கம்பி எங்கே இருக்குது அப்படின்னா பிரான்ஸில் பாரிஸில் வந்துட்டு இருக்குது. அங்கே தான் வந்து எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான நிறுவனம் வந்து பாரிஸில் இருக்குது. அந்த நிறுவனத்தில் தான் படித்தர மீட்டரோட கம்பி இருக்குது. எதோடது அப்படின்னா எந்த கலவையோட படித்தர மீட்டர் அப்படின்னா பிளாட்டினம் ப்ளஸ் இரிடியம் கலவையோட படித்தர மீட்டர். அதோட நகல் எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் வந்துட்டு வச்சுருக்காங்க. அறுபத்தி ஆறு. பிரான்சில் செவ்ரஸ் என்ற இடத்தில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. அறுபத்தி ஏழு. பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையாலான ஒரு உலோகத்தண்டின் நிறைக்கு சமமானது ஒரு கிலோகிராம். ஒரு கிலோகிராம் வந்து நம்ம எவ்வளோ பார்த்தோம்? ஆயிரம் கிராம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு கிலோகிராம் அப்படின்றது ஆயிரம் கிராம். அப்போது அந்த ஆயிரம் கிராம் வந்துட்டு அதோட வெயிட் வந்து இருக்குது, அந்த படித்தர மீட்டரோட அந்த கம்பியோட வெயிட்டு. அறுபத்தி எட்டு. ஒரு ஆண்டில் ஒளியானது கடந்து செல்லும் தொலைவு ஒளியாண்டு. ஸோ மொத்தம் அறுபத்தி எட்டு கேள்வி பார்த்துட்டோம். அப்புறம் புக் பேக்கில் வரக்கூடிய கேள்வி அதற்கான பதிலும் சேர்த்து பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது அளவு நாடா. அளவு நாடாவை வச்சு தான் மரத்தோட சுற்றளவு வந்துட்டு கால்குலேட் பண்ணுவாங்க. இரண்டு, ஏழு மீட்டர் என்பதை சென்டிமீட்டரில் மாற்றினால் கிடைப்பது ஏழ்நூறு சென்டிமீட்டர். அதாவது ஒரு மீட்டர் வந்து நூறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ ஏழு மீட்டர் அப்படின்றது ஏழ்நூறு சென்டிமீட்டர். மூன்று, அளவிடப்படக்கூடிய அளவிற்கு டேஷ் என்று பெயர், அளவீடு என்று பெயர்.
நான்கு, சரியானதை தேர்ந்தெடு. ஸோ ஆப்ஷன் இ கிலோமீட்டர், அதுக்கப்புறம் மீட்டர், அதுக்கப்புறம் சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் மில்லிமீட்டர். நாம் வந்து பார்த்தோம் சிறிய அளவீடுகள் எதில் வந்து அளவிடுறோம் அப்படின்னா மில்லிமீட்டர், சென்டிமீட்டரில். அதுக்கப்புறம் பெரிய அளவீடுகள் வந்து மீட்டர், அதுக்கப்புறம் அதோட அதாவது ரெண்டு நகரங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு வந்துட்டு கிலோமீட்டர். அப்போ கிலோமீட்டர் இது வந்துட்டு less than sorry greater than metre, greater than centimetre, greater than millimetre. ஐந்து, அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் அளவிடும்போது உண உனது கண்ணின் நிலை டேஷ் இருக்க வேண்டும். அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு என்ன உருவாகும், எந்த மாதிரி பிழை வரும் அப்படின்னா இடமாறு தோற்ற பிழை வந்துட்டு ஏற்படும். ஸோ அதனால் ஸ்கேலுக்கு மேலே ஸ்ட்ரைட்டாக, அதாவது செங்குத்தாக வந்துட்டு நம்ம பார்க்கணும். நைன்டி டிகிரியில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இடமாறு தோற்ற பிழை வந்துட்டு வராது. அதுக்கப்புறம் சரியா அல்லது தவறா? முதல் கேள்வி, ஒரு பொருளின் நிறையை நூற்றி இருபத்தி ஆறு கிலோகிராம் என கூறலாம். நிறையோட அலகு வந்துட்டு எஸ்ஐ அலகு நம்ம என்ன பார்த்தோம், கிலோகிராம். அப்போ நிறைக்கு கிலோகிராம் அப்படின்றது கரெக்டு தான். அதனால் முதல் கேள்வி கரெக்டு. இரண்டு, ஒருவரின் மார்பளவை மீட்டர் அளவு கோலை பயன்படுத்தி அளவிட முடியும். இது வந்துட்டு தவறு. மூன்று, பத்து மில்லிமீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர் ஆகும். இதுவும் வந்துட்டு த சாரி இது வந்துட்டு ரைட்டு. நான்கு, முழம் என்பது நீளத்தை அளவிட பயன்படுத்தப்படும் நம்பகமான முறை ஆகும். இது வந்துட்டு தவறு. நீளம் அப்படின்றது நம்ம மீட்டர், முழம் கிடையாது. ஐந்து, எஸ்ஐ அலகுமுறை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது வந்துட்டு சரி. அதாவது எஸ்ஐ அலகுமுறை அல்லது பன்னாட்டு அலகுமுறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதல் கேள்வி, எஸ்ஐ அலகுமுறையில் நீளத்தின் அலகு மீட்டர். இரண்டு, ஐநூறு gram equal to dash kilogram. ஐநூறு கிராம் அப்படின்றது ஜீரோ புள்ளி ஐந்து கிலோகிராம். மூன்று, டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையில் உள்ள தொலைவு டேஷ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது, கிலோமீட்டர். நான்கு, ஒரு metre equal to dash centimetre, நூறு சென்டிமீட்டர். ஐந்து, ஐந்து kilometre equal to dash metre. ஐந்து கிலோமீட்டர் அப்படின்றது ஐந்தாயிரம் மீட்டர்.
அதுக்கப்புறம் ஒப்புமையின் அடிப்படையில் நிரப்புக. முதல் கேள்வி, சர்க்கரை வந்து பொது தராசு, எலுமிச்சை பழச்சாறு இது வந்துட்டு அளவு ஜாடி. இரண்டு, மனிதனின் உயரம் சென்டிமீட்டர், கூர்மையான பென்சில் முனையின் நீளம் வந்துட்டு மில்லிமீட்டர். மூன்று, பால் பருமன், காய்கறிகள் அப்படின்றது நிறை. பொருத்துக. முன்கையின் நீளம், முன்கையின் நீளம் வந்துட்டு முழம். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நானோ, நானோ அப்படின்றது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. கிலோ அப்படின்றது பத்தின் அடுக்கு மூன்று, அதாவது தௌசண்ட். இதை வந்து பத்தின் அடுக்கு மூன்று. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்துட்டு ஐந்து நான்கு சாரி ஐந்து ஒன்று நான்கு இரண்டு மூன்று. ஸோ நாம் வந்து புக் பேக்கில் இருக்கிறதுக்கும் சேர்த்து வந்துட்டு நம்ம ஆன்சர் வந்துட்டு பார்த்துட்டோம். அதே மாதிரி புக்கில் லைன் பை லைன் எடுத்ததுக்கும் நம்ம வந்து ஆன்சர் வந்து பார்த்தாச்சு. ஸோ இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.